இந்த வாரமும் வழக்கம் போல் தமிழில் வந்து நிறைய படங்கள் வந்திருக்கு. ஒரு 5-6 படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான படம், ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அப்படியான படம் வந்து yaadhum ariyaan அப்படின்னு ஒரு புது டீம் களத்தில் இறங்கியிருக்காங்க. அந்த படத்தோட ஒரு ரிலீஸுக்கு முன்னாடியே விஜயை வச்சு ஒரு போஸ்டர் வந்து ரொம்ப வைரலாக போச்சு. பயங்கரமாக விஜய் கட்சி ஆட்கள் வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. காரணம் வந்து 2026 விஜய் சிஎம் ஆயிருக்க மாதிரியான ஒரு விஷயம் அந்த போஸ்டரில் சொல்லப்பட்டிருந்தது. அதுவே அந்த படத்துக்கான ஒரு பெரிய க்யூரியாசிட்டியாக இருந்தது. ஸோ அப்படி தான் நம்மளும் நேற்று போய் படத்தை பார்த்தோம். இந்த படத்தை வந்து பிரேக்கிங் பாயிண்ட் பிக்சர்ஸ் அந்த நிறுவனம் தான் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தில் லீட் ரோல் அப்படின்னு பார்த்தா அறிமுக நாயகன் தினேஷ் அப்படிங்கிற ஒரு ஹீரோ இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஜோடியாக பிரணான்னு ஒரு ஹீரோயின் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காங்க. இவங்க ஏற்கனவே வந்து 2-3 படங்களில் வந்து சின்ன சின்ன ரோல் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக கடந்த வாரம் வெளியான தேசிங்க ராஜா 2 படத்தில் ஒரு போலீஸாக ஒரு ரோலில் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க விமலோட சேர்ந்து. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு ஜோடியாக இளம் நடிகர்களாக கேபிஒய் ஆனந்த் பாண்டி அவர் நடிச்சிருக்காரு. அவருக்கு ஜோடியாக வந்து ஷாமல் அப்படிங்கிற ஒரு ஹீரோயின் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட வந்து thambi ramaiah, appu kutty உள்ளிட்ட நிறைய நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க படத்தில். இந்த படத்துக்கு வந்து தர்ம பிரகாஷ் அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. இவர் ஏற்கனவே வந்து வால்டர், பூமராங் அங்கிள் போன்ற படங்களுக்கு இசையமைச்சவர். எல் தினேஷ் எல்டிங்கிற ஒரு யங்ஸ்டர் தான் இது கேமரா பண்ணி கொடுத்துருக்காரு படத்துக்கு. அதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து கதை திரைக்கதை எழுதி டைரக்ட் பண்ணியிருக்கிறது m gopi. அவர் ஒரு டிபியூ டைரக்டர். அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் நண்பர்களோடு சேர்ந்து பிரேக்கிங் பாயிண்ட் பிக்சர்ஸ் சார்பில் இந்த படத்தை ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தினோட லிரிசிஸ்டாக வந்து சித்திக் அப்படிங்கிற ஒருத்தர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஏடியாவும் படத்தில் கூட பணிபுரிஞ்சிருக்காரு. இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தா ரொம்ப சிம்பிளுங்க. அதாவது இது வந்து சைக்கோ த்ரில்லர் ஜானரான கதை அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. ஸோ ஒரு 4 பேர், 2 கப்பல் வந்து நண்பர்கள் தன்னுடைய லவ்வரோட பர்த்டே முன்னிட்டு ஒரு கொல்லிமலை வரைக்கும் ஒரு அவுட்டிங் போகிறாங்க. அந்த கொல்லிமலையில் போயிட்டு ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ரிசார்ட்டில் தங்குறாங்க. அந்த ரிசார்ட்டில் வந்து மேனேஜராக இருக்கிறவர் தான் appu kutty. ஸோ அந்த ரிசார்ட்டுக்கு போனதுக்கப்புறம் வழக்கமாக வந்து காதலன் காதலிட்ட என்ன பண்ணுவாரோ அந்த மாதிரி சின்ன சின்ன சில்மிஷ விஷயங்கள்லாம் ஹீரோ பண்ண ட்ரை பண்ணுறாரு. அதுக்குள்ளே வந்து ஹீரோயின் பிரணா வந்து அதுக்கு மறுக்கிறாங்க. இவர் ரொம்ப கம்பல் பண்ணதுக்கப்புறம் ஒரு வழியாக ஒத்துக்கிறாங்க. ஆனாலும் திடீர்னு பார்த்தா அவங்க இறந்து போன மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது. இவருக்கு என்ன பண்ணுறதே தெரியல. கூட வந்த நண்பர் ஆனந்த் பாண்டியும் ஷாமல் வந்து நீ தான் கொன்னுட்டேங்கிற மாதிரி போர்ட்ரேட் பண்ணுறாங்க. இவர் உடனே கோவப்பட்டு கூட இருக்க மற்ற நண்பரும் நண்பரோட லவ்வரையும் சேர்த்து கொன்னுடுறாரு. ஏன் அப்படி பண்ணார், அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இவர் யார் உண்மையிலே அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய மீதி கதை. ஸோ ஒரு சைக்கோ கில்லர் என்ன பண்ணுவாரோ அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் ஆனால் செகண்ட் ஹாஃபில் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அதாவது நம்ம ஒன்று எதிர்பார்த்து உள்ளே இருப்போம், அதுக்கு நேர்மாறாக செகண்ட் ஹாஃப் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு விஷயம் டேரக்டர் ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருந்தார். ஸோ நான் இப்போவே இந்த கதையை சொல்லிட்டா செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு த்ரில்லிங் சஸ்பென்ஸ் எல்லாம் போயிடும். அதனால் நான் இப்போ ரிவீல் பண்ணலை கதையை. ஸோ நீங்கள் தேட்டரில் பார்க்குறப்ப உங்களுக்கே புரியும். அப்புறம் விஜய் சம்மந்தப்பட்ட காட்சி எங்கே வந்தது அப்படின்னா, அது கிளைமாக்ஸில் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. அந்த ட்விஸ்ட்டில் தான் விஜய் பற்றின ஒரு போஸ்டரை டேரக்டர் உள்ளே கொண்டு சொருவியிருக்காரு. ஸோ ஒரு புது டீம் ஒரு சின்ன படம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தினோட டியூரேஷனை பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 மணி நேரம் 36 நிமிடம் தான். ஸோ உள்ளே போகிறதும் தெரியாது, வெளில வர்றதும் தெரியாது. அவ்வளோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கார் படத்தை. நல்லா ஒரு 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 யங்ஸ்டர் அவங்கள எப்படி காமிச்சா இந்த படம் வந்து நல்லாயிருக்கும், இந்த கதைக்கு எவ்வளோ ஆப்டாக இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ஸில் அந்த 4 பேருமே காமிச்சிருக்காரு. ஸோ தினேஷ் முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய கேரக்டருக்கு நியாயம் சேர்த்திருக்காரு. அப்புறம் பிரணா ஹீரோயின் நடித்தவங்க, அவங்க ஏற்கனவே சில படங்கள் நடித்த அனுபவம் இருக்கிறதுனால இந்த படத்தில் ஃபுல் ஃப்ளெஜ்டு ஹீரோயினாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவருக்கு வந்து அவங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ண நல்ல ஸ்கோப் கொடுத்துருக்காரு டைரக்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேபி ஆனந்த் பாண்டி, அவரும் நிறையா சின்ன திரையில் பிரபலமாக இருந்தாலும் பெரிய திரையில் அவருக்கான படம் இது. ஸோ அவரும் எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்டாக அந்த கேரக்டருக்கு தாங்கி பிடிச்சிருக்காரு. அவங்களுக்கு பேரா வந்திருக்க ஷாமல், அவங்களுமே ரொம்ப அழகாக மாடர்ன் ட்ரெஸ்ஸில் அந்த கதைக்கு வந்து அவங்க தான் கொஞ்சம் எங்கேஜாக வச்சுக்கிறாங்க, கலர்ஃபுல்லாக வச்சுக்கிறாங்க ஸ்க்ரீனை 2 ஹீரோயினும். ஸோ அதுதான் இந்த 4 பேர் தான் குறிப்பிட்டு சொல்லுபடியாக அந்த கதையில். இதை தாண்டி வந்து அந்த ஒரு ஹோட்டல் ரிசார்ட்டோட மேனேஜராக இருக்கக்கூடிய appu kutty, அவருக்கு வந்து ப்ராமிசிங்கான ரோலுங்க. கிட்டத்தட்ட அவர் தான் நிறைய டைலாக் பேசுகிறாரு, நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு appu kutty. அப்புறம் வந்து ஒரு சைக்காட்டிஸ்ட் டாக்டராக வராரு நம்ம thambi ramaiah. ஸோ அவர் தான் அந்த கதையினுடைய கன்வின்சிங்கான ஒரு விஷயத்தை வந்து கிளைமாக்ஸ்க்கு முன்னாடி சொல்லி முடிச்சு வைப்பார். ஸோ நம்ம இந்த படம் பார்த்தப்ப கரெக்டாக ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து எதையுமே மிஸ் பண்ணாமல் சின்ன சின்ன குறியீடெல்லாம் காமிக்கிறார் டேரக்டர். அதெல்லாம் வந்து அப்படியே வாட்ச் பண்ணிட்டு வந்தோம்னா செகண்ட் ஹாஃபில் அவர் டேரக்டர் சொல்கிற விஷயத்துக்கு நமக்கு சரியாக புரியும். அதற்கான ஒரு விஷயமா ஒரு நல்ல ஒரு குறியீடோட ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் பட ஸ்டைலில் இந்த படத்தை கொடுத்துருக்காரு டேரக்டர் கோபி. ஸோ அவருடைய முதல் படம் முடிந்த அளவுக்கு எஃபோர்ட்டை போட்டு ஒரு அழகான படத்தை கொடுத்துருக்காரு. ஸோ கிளைமாக்ஸ் கிட்டத்தட்ட வந்ததுக்கப்புறம் அதோட ரிசல்ட்டை வந்து நான் ஆடியன்ஸ் கிட்டே கொடுத்துட்டாரு. நீங்கள் எப்படி வேணால் அதை கற்பனை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணி வச்சிருந்தார் டேரக்டர். ஸோ நல்லா பண்ணியிருந்தார். அப்புறம் இந்த விஜய் விஷயத்தை உள்ளே கொண்டு வந்தது ஏங்க அப்படின்னு கூட எல்லோரும் கேட்டாங்க அவர்கிட்ட. அவர் பேசிக்காக வந்து விஜயனுடைய ஃபேன் அப்படிங்கிறதுனால, ஸோ விஜய் இப்போதைக்கு அரசியல் இறங்கிட்டதுனால இனிமேல் அவருக்கு அவரை வச்சு டைரக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ இருக்காதோ, அதனால் என்னோட முதல் படத்திலே விஜய் சம்மந்தப்பட்ட ஒரு காட்சியை உள்ளே வச்சிடணும், அதனால தான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு டேரக்டர் கோபி சொல்லியிருந்தார். ஸோ மியூசிக்ங்க, மியூசிக் தர்ம பிரகாஷ் அமேசிங்காக பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ மூணே மூணு பாட்டு தான் படத்தில், மூணுமே மாண்டே சாங் தான். டைட்டிலே ஒரு பாட்டு போயிடும், அப்புறம் ட்ராவலில் ஒரு பாட்டு போயிடும், இன்னொரு பாட்டு, அவ்வளோதான். ஸோ இந்த 3 பாட்டுமே எங்கே ப்ளேஸ் ஆகுதுன்னே தெரியாது, அந்த மாதிரி கச்சிதமாக ப்ளேஸ் பண்ணியிருந்தார் எடிட்ரு. ஸோ எடிட்டரும் வந்து பெரிய பலம் இதுக்கு.
நிரஞ்சன் ஒருத்தர் ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து கேமரா எல் தினேஷ். ஒரு சின்ன படம், சின்ன பட்ஜெட்டு, ஷார்ட் டைமில் எவ்வளோ பக்காவாக பண்ண முடியுமோ அவ்வளோ பக்காவாக ஹோம்ஒர்க் பண்ணி சூப்பராக லைட்டிங்லாம் கொடுத்து அழகாக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் போனதும் தெரியாது, செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி விறுவிறுன்னு போய் முடியும். ஸோ நல்ல ஒளிப்பதிவும் இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த படத்தினுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ ஒரு புது டீம் வந்திருக்காங்க, எதையோ பண்ணி சொதப்பாமல் ரசிகர்களை ஏமாற்றாமல் முடிஞ்ச அளவுக்கு நியாயம் சேர்த்துருக்காங்க அவங்களோட உழைப்பு மூலியமாக. ஒரு தடவை நம்மளும் இந்த மாதிரி டீமை பார்த்து என்கரேஜ் பண்ணலாம். நம்ம விஜய் டாக்கீஸில் இந்த படத்துக்கு ரேட்டிங் 3.